வணக்கம் நண்பர்களே கோவில் திருவிழா காலத்தில் தமிழர்கள் தீமிதிப்பது ஏன் எதற்காக என்று பார்ப்போம் தமிழர்கள் தீமிதிப்பது ஒரு பக்தி மற்றும் உறுதியின் அடையாளமாகவும் தெய்வத்துக்கான பற்று நேர்மை மற்றும் தியாக உணர்வின் ஒரு வெளிப்பாடாகவும் பார்க்கப்படுகிறது அடுத்து தீ மிதிப்பதன் நன்மை மற்றும் ஆன்மீக அறிவியல் சார் விளக்கம் பற்றி பார்ப்போம் ஒன்று தீ வினை தீர்த்தல் அதாவது பாப பரிகாரம் தீமிதிப்பு ஒரு புனித அனுபவமாக கருதப்படுகிறது சிலர் இதை தங்களது பாவங்களை தீர்க்க அல்லது தெய்வ அனுகிரகம் பெரும் முயற்சியாக செய்கிறார்கள் இரண்டு தீமிதிப்பு என்பது ஒருவர் தெய்வத்தின் மீது உள்ள முழுமையான நம்பிக்கையை காட்டும் விதமாகும் ஒருவரின் நம்பிக்கை மற்றும் பக்தி வலிமையை சோதிக்கும் ஒரு சடங்காகவும் இது உள்ளதாக நம்பப்படுகிறது மூன்று புள்ளி மரபு வழி பின்பற்றல் குறிப்பாக மாரியம்மன் போன்ற அம்மன் திருவிழாக்களில் தீமிதிப்பு முக்கிய அம்சமாக இருக்கிறது இது சமுதாய மரபில் இருந்து வருபவையாகவும் பல தலைமுறைகள் இதை அனுசரித்து வந்திருக்கின்றன நான்கு புள்ளி தெய்வீக பாதுகாப்பு தீ மீது நடக்கும் பக்தர்கள் காயமின்றி வெளியே வருவதை ஒரு தெய்வீக அருளாக கருதுகிறார்கள் ஐந்து தமிழர்கள் நெருப்பை இணைவனுடன் இணைக்கும் ஓர் ஊடகமாக கருதுவதால் தீயில் இறங்குவது இறைவனை நெருங்குவதாக நம்பிக்கை மேலும் நெருப்பு நம்மை சுற்றி இருக்கும் மறை சக்திகளை அதாவது நெகடிவ் விப்ரேஷன் அழித்து தெய்வ சக்தியை பாசிட்டிவ் விப்ரேஷன் கொடுக்கும் என்பது தமிழர் நம்பிக்கை இதனால்தான் தான் இந்திய இலங்கை மலேசியா மொரோசியஸ் போன்ற நாடுகளில் கோவில் திருவிழா காலத்தில் இன்று கூட நடைமுறையில் உள்ளன இது பற்றிய மேலும் தகவல் தெரிந்தால் பகிரவும் நன்றி நண்பன் ஜெயக்குமார் நிரோஜன்